சமீபத்தில் இங்கே வெளியிடப்பட்டது. அது குறித்த ஒரு அறிமுக உரையை வழங்குவதற்காக எங்கள் அமைப்பின் ஆட்சிமன்ற குழுவில் இருக்கும் கிளியனூர் இஸ்மத் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த அறிமுக விழாவிற்கு பல சகோதர அமைப்புகளிலிருந்தும் இங்கு வருகை தந்த அத்தனை சகோதரர்களுக்கும் வாழ்த்துக்களுடன் எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். வித்தாகி விரிந்தும் விரிவாகி ஒன்றாகி வித்தாகி நிற்கும் ஏக இறை திருவருள் முன்னிற்க. சுயஞ்சோதியாம் ஆதி தூதர் அண்ணல் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அருட்பெருஞ் ஜோதிகளாய் விளங்கும் அகல பைத்துகள் அருள்மாறி பொழிவார்களாக. ஆமீன். குத்ஃபுல் ஃபரீத் ஜமாலியா சையது யாசீன் மௌலானா அல் ஹசனியுல் ஹாஷிமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தூய தமிழில் எழுதப்பட்ட அரபு தமிழ் அகராதி சுமார் நாற்பத்து ஐந்து வருடங்களுக்கு முன்னர் எழுதப்பட்டதாகும். இவ்வகராதி அவர்கள் மகனார் சங்கை மிகு இமாம் ஜமாலியா அஸ்-சையத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் உசைனியுல் ஹாஷிமி அவர்களின் அயராத முயற்சியின் பேரில் பல நவீன கலை சொற்களும் சேர்க்கப்பட்டு கடந்த மார்ச் மாதம் இலங்கை வெலிகமையில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித பிறந்த தின விழாவில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் தேசிய செயலாளரும் அதன் தமிழ்நாடு மாநில தலைவரும் முன்னாள் இந்திய நாடாளுமன்ற உறுப்பினருமான முனீரில் மில்லத் பேராசிரியர் கே எம் காதர் மைதீன் அவர்கள் கலந்து இந்த அகராதியை வெளியிட்டுள்ளார்கள். தமிழ்நாட்டில் இத்தனை காலமாகியும் அரபு தமிழ் அகராதி வெளியிடப்படவில்லை. திருச்சியில் சுல்தான் ஹல்ரத் அவர்கள் ஓர் அகராதியை செய்தார்கள். அது முழுமையாக வெளியிடப்படவில்லை.
Arabu Tamil வெளியிடப்பட்டிருப்பது இதுவே முதல் முறையாகும். இவ்வளவு காலம் இருந்த இஸ்லாமிய Tamil சமுதாயத்தின் பெரும் குறையை இமாம் ஜமாலியா சையத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி அவர்கள் நிவர்த்தி செய்திருக்கிறார்கள் என்பதை உணரும் போது Tamil மொழியும் Tamil பேசும் மக்களும் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்கள் என்று கண்ணியமிக்க பேராசிரியர் காதர் மைதீன் அவர்கள் தனது உரையிலே கூறினார்கள். அது மட்டுமல்ல, Tamil மொழியில் அவர்கள் பெற்றிருக்கும் புலமையோ அளப்பெரியது. சங்க கால புலமையை இவர்களின் Tamil ஆக்கங்களில் காண முடியும். பதினைஞ்சுக்கும் மேற்பட்ட நூற்களை எழுதியுள்ளார்கள். அது மட்டுமின்றி சித்திரக்கவியால் புனையப்பட்ட மகானந்த அலங்கார மாலை என்ற சித்திரக்கவி நூலும், இலங்கை சாகித்ய மண்டலத்தினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஈழவள நாட்டில் பயிர் பெருக்க வாரீர் என்ற நூலும் தமிழுக்கு புதிய பிரபந்தத்தை ஏற்படுத்திய நாயகர் பன்னிரு பாடல்கள் தோற்றுவித்த தந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் தித்திக்கும் திருமறைக்கும் விளக்க உரையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உற்ற தோழரான சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை சரிதையை சையதுனா உமர் புராணம் என்ற தலைப்பில் மறைஞான பேழை என்ற மாத இதழில் தொடராக எழுதி வருகிறார்கள். இமாம் ஜமாலியா சையத் ஹலீல் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி அவர்களின் Tamil சேவையை Tamil இஸ்லாமிய சமுதாயம் மறக்க இயலாது என்பதை இத்தருணத்தில் எத்தி வைக்க கடமைப்பட்டுள்ளோம். அவர்களின் அரபு Tamil அகராதி நூலை இங்கு அறிமுகம் செய்வதில் பன்னாட்டு இஸ்லாமிய இலக்கிய கழகம் பெருமிதம் கொள்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வாய்ப்பை நல்கிய அமைப்பினருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இந்த ரதியை அமீரக Tamil தந்தை கண்ணியமிக்க சலாவுதீன் காக்கா அவர்களுக்கு அப்துல் கதீம் தலைவர் அவர்கள் வழங்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.